ரமதானில் செய்த வணக்க வழிபாடுகள் எங்கே சென்றது? ரமதான் மாதத்தில் செய்த வணக்க வழிபாடுகள் எம்மை விட்டு எங்கே சென்றது? ரமதானில் செய்த மிகப்பெரிய வணக்க வழிபாடு, மிக கண்ணியமான வணக்க வழிபாடு எதுங்க சொல்லுங்க பாப்போம். தொழுகை. ரமதானுக்கு முன்னாலும் அதுதான் சிறந்த வணக்க வழிபாடு, ரமதானிலும் அதுதான் சிறந்த வணக்க வழிபாடு, ரமதானுக்கு பிறகும் அதுதான் சிறந்த வணக்க வழிபாடு. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, ஐயுல் அமாலி அஃதல், அமல்களில் சிறந்தது எது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லிவக்திஹா, தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழுதல். சுப்ஹானல்லாஹ், தொழுகையை லிவக்திஹா, அதனுடைய நேரத்தில் தொழுதல். வபிர்ருல் வாலிதைன் அப்படின்னா தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்தல். சும்மல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில். சுப்ஹானல்லாஹ், எதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் சிறந்த அமல்னு சொன்னாங்க? ஜிஹாதிற்கு முன்னால், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு முன்னால் சிறந்த அமல் தொழுகை. இந்த ஜிஹாதுடைய தேட்டம் உள்ளத்தில் இருப்பவர்கள் கூட தொழுகையை சரியாக கடைபிடிப்பது கிடையாது. ஜிஹாதை பற்றி பேசுபவர்கள், முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனைகளை எடுத்து சொல்பவர்களுக்கு கூட வணக்க வழிபாட்டுடைய இந்த அமலில் ஆர்வம் கொள்வது குறைவு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு கண்ணியமான அமல் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்டார்கள், உங்களுடைய வீட்டின் வாசலில் ஆறு ஓடுகிறது, ஒருவர் ஐந்து முறை அந்த ஆற்றில் குளிக்கிறார், அவருடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா? என்ன சொன்னார்கள் சஹாபாக்கள்? நம்ம என்ன சொல்லுவோம்? எப்படி ஒட்டும்? ஐந்து முறை ஒருவர் குளித்தால் உடம்பில் அழுக்கு இருக்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் ஐந்து நேர தொழுகைக்குரிய உதாரணம். அதன் மூலமாக பாவங்கள் அழிக்கப்படுகிறது, பாவங்கள் நீக்கப்படுகிறது. ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஓடி வந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, பாவம் செய்து விட்டேன், தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹ், இன்னி அஸப்து ஹத்தன் ஃபகிம்ஹு, பாவத்திற்குரிய ஒரு செயலை செய்து விட்டேன், தண்டனையை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை புறக்கணித்து விட்டார்கள். அசருடைய நேரம், ஸலாத்துல் அசருடைய நேரம், சஹாபாக்கள் இருக்கிறார்கள் பள்ளியில். வந்து இப்படி சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே அவர்கிட்ட சொல்லல, அமைதியா இருந்துட்டாங்க. அசருடைய தொழுகை முடிந்தது. மீண்டும் வந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, பாவம் செய்து விட்டேன், தண்டனையை கொடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது என்ன பாவம், என்ன குற்றம், எவ்வளவு விபரீதம் அளிக்கக்கூடிய குற்றம், எதுவுமே கேட்கல. ஒரே கேள்வி கேட்டாங்க, ஹல் ஸல்லைத்தல் மஅனல் அஸ்ர், எங்களோடு அசருடைய தொழுகையை தொழுதியா? எங்களோடு அசருடைய தொழுகையை தொழுதீர்களா? அவர் சொன்னார், ஆம், அல்லாஹ்வுடைய தூதரை தொழுதேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இத்ஹப் ஃபஇன்ன அல்லாஹ தஆலா கத் அஃபா கத் அஃபா அன்க, நீ சென்று விடு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாவத்தை உன்னிடமிருந்து மன்னித்து விட்டான் என்று பொருள் வைக்கக்கூடாது. அஃபா அஃபு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாவத்தை உன்னிடமிருந்து நீக்கி விட்டான். என்ன பாவம்னு கேட்கல. ஏன்? தொழுகை அவ்வளவு கண்ணியமானது, தொழுகைக்குரிய மதிப்பு அல்லாஹ்விடத்திலே அவ்வளவு உயர்ந்தது. யார் இந்த தொழுகையை அவ்வளவு மதிப்போடு தொழுகிறாரோ அவருக்கு தான் அவர் விரும்பாத எண்ணங்களுடைய எண்ணம் கூலிகளும் அவர் நினைக்காத பாவங்களுடைய மன்னிப்புகளும் அவருக்கு கிடைக்கும். இந்த தொழுகை ஏன் என்று தவற விடப்படுகிறது? ஏன் என்னால் ஐந்து நேர தொழுகையை சரியாக ஜமாஅத்தோடு அல்லது நேரம் குறிப்பிடப்பட்ட முறையில் தொழ முடியவில்லை?
இறைவனுக்கு பயம் இல்லை.
இங்கே ஒரே ஒரு கேள்விதான், எது முக்கியம்? அவ்வளவுதான் நான் சொல்லிடுறேன். எது முக்கியம்? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா நம்முடைய வாழ்க்கையில் எது முக்கியம்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஒரு தொழில் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மீட்டிங், உலகத்தில் இருக்கும் எல்லா வல்லுநர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சபை. அங்கே எனக்கும் ஒரு அமர்வு, உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். அதான் சொல்லப்படுகிறது பள்ளியில், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அதான் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் என் உள்ளத்தில் ஒரு கேள்வி வருகிறது. தொழுகைக்கு அதான் சொல்லப்படுகிறது, அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் என்ற அழைப்பு வருகிறது. எனக்கு முன்னால் உலகத்தின் தலைவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் தொழுகையை முற்படுத்துவதா, அதை விட சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் கட்டளையை முக்கியத்துவப்படுத்துவதா அல்லது இந்த தொழிலை முக்கியத்துவப்படுத்துவதா? இந்த ரெண்டு தான் கேள்வி. யார் தொழிலை முக்கியத்துவப்படுத்துகிறார்களோ அவர்கள் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் அவர்கள் அல்லாஹுவை விட, அல்லாஹ்வின் கட்டளையை விட தொழிலுக்கு தான் தங்களுடைய வாழ்வில் முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.
யார் அந்த அமர்வை விட்டு எழுந்து தொழுகைக்குரிய நேரம் முடிவதற்கு முன்னால் தொழுகைக்காக அந்த அமர்வை புறக்கணித்து செல்கிறாரோ அல்லது அனுமதி கேட்டு செல்லுகிறாரோ, கண்ணியமான முறையில் சென்று தொழுது வருகிறாரோ, இவர் தொழுகைக்கு முக்கியத்துவத்தை கொடுப்பவர். அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முக்கியத்துவத்தை தருபவர். என் வாழ்வில் வரக்கூடிய எல்லா நிலையிலும் இதை பொறுத்து பார்த்தால் என் ரப்பு எனக்கு முக்கியமா? என்னை படைத்தவன், பரிபாலிப்பவன், உணவளிப்பவன், இந்த வாழ்வாதாரத்திற்கு சொந்தமானவன், இவன் எனக்கு மிகப்பெரியவனா? அல்லது என் தொழில், என் வருமானம், என் குடும்பம், என் திருவிழா, என் என் வீட்டு நிகழ்ச்சிகள், இது என்னுடைய வாழ்வில் மிகப்பெரியதா என்ற கேள்விக்குரிய பதில் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று யாருடைய உள்ளத்தில் எழுகிறதோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். யாருடைய உள்ளத்தில் எழவில்லையோ அவர்கள்தான் நஷ்டவாளிகள், தோற்றவர்கள். வாழ்வின் யதார்த்தத்தை, உண்மையை அறியாதவர்கள், ஷைத்தானுக்கு தன்னை அடிபணிய வைத்த முற்றிலுமான அடிமைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வாழ்வில் ஒரு பத்து நிமிஷத்தை கூட ரப்புக்காக ஒதுக்க முடியாத நஷ்டவாளிகளை விட வேறு யார் நஷ்டவாளிகள்? ஒரு ஐயாயிரம் திருகம் அல்லது பத்தாயிரம் திருகம் சம்பளத்தை கொடுக்கிற ஒரு முதலாளிக்காக ஒரு நாளில் எத்துணை நேரத்தை அவர் ஒதுக்க சொன்னாலும் ஒதுக்க தயார். இன்று நோயை என் ரப்பு கொடுத்தால் அவனை தவிர யார் நீக்க முடியும்? எவ்வளவு கோடிகளை செலவழித்தாலும் அந்த நோயை என் ரப்பை தவிர யாரும் நீக்க முடியாது என்று நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் ஏன் ரப்புக்காக அந்த நேரத்தை அவன் இழப்பதற்கு தயாராகவில்லை?